இன்னைக்கு மதுரையில இந்த பெமினைன் விழா நடத்துறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாவும் ரொம்ப பெருமையாவும் இருக்கு ஏன்னா இது அவரோட ஊரு அவர் பிறந்து வளர்ந்த ஊரு அதனால இது இங்க நடத்துறதுன்னு இருக்கிறது மதுரைன்னு இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலா இருக்கு இன்னைக்கு இந்த விழால நீங்க எல்லாரும் தான் ஸ்டார்ஸ் உங்களை எல்லாருமே செலிப்ரேட் பண்றதுக்குதான் நாங்க எல்லாம் இங்க வந்திருக்கோம் அண்ட் இவ்வளோ பெண்களை இங்க பாக்கிறது வந்து உண்மையாலுமே ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு ரொம்ப பெருமையாவும் இருக்கு ஆஹ் அவர் சொன்ன மாதிரி இன்னைக்கு நீங்க எல்லாரும் வந்து சொந்த காலில் நின்று உங்க குடும்பத்தை வந்து பாத்துக்கிறீங்க உங்களுக்கு தேவையான விஷயங்கள் நீங்க பண்ணிக்கிறீங்க நீங்க ரொம்ப இண்டிபெண்டா இருக்கீங்க ஸ்ட்ராங்கா இருக்கீங்க சக்சஸ்ஃபுல்லா இருக்கீங்க அப்படின்னு பாக்குறது வந்து நிஜமாவே உண்மையாவே ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாவும் இருக்கு ஆனா என் லைஃப்ல நான் வந்து அஹ் நம்புற ஒரு ரெண்டு விஷயங்கள் மட்டும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் இது அட்வைஸ் இல்ல மோட்டிவேஷனல் ஸ்பீச் இல்ல பட் ஆனா நான் நம்புற ரெண்டு விஷயங்கள் வந்து செல்ஃப் கான்பிடன்ஸ் அண்ட் செல்ஃப் ரெஸ்பெக்ட் ஸோ என்னைக்குமே இந்த ரெண்டு விஷயங்களும் என்ன நடந்தாலும் யாரு நம்மள ஆஹ் எவ்வளோ எவ்வளோ நம்மள கீழே இறக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் இந்த ஒரு ரெண்டு விஷயங்கள் நம்ம வந்து நம்ம லைஃப்ல இருந்து விற்றுவே கூடாது அப்படின்னு நான் நினைப்பேன் நீங்களும் அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அழகா மாறிடும் நான் நினைக்கிறேன் அண்ட் நம்மளுக்கு நம்ம மேல ஒரு தன்னம்பிக்கையும் நம்மளுக்கு நம்ம மேல ஒரு ஒரு மரியாதையும் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு அதுக்கு மேல ஒரு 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 பெரிய விஷயம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன் அண்ட் அந்த அந்த தன்னம்பிக்கை எப்படி வரும் அப்படின்னா நம்ம ஜெனுவனா ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது காலைல எழுந்திரிச்சு யாரு எது சொன்னாலும் எப்படி நம்மள வந்து கீர்த்தனமா பேசினாலும் நம்ம கிட்ட தப்பா நடந்துகிட்டாலும் நம்ம காலைல எழுந்திரிச்சு நம்மளோட வேலையை உண்மையா கரெக்டா நம்ம கன்சிஸ்டன்ட்டா பண்ணிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு ஒரு செல்ஃப் கான்பிடென்ஸ் இருக்கும் அது தானா வரும் அது வந்த உடனே நம்மளுக்கு வாழ்க்கையே அப்படியே மாறிடும் சோ சொல் சொல்லணும்னு நினைச்சது இது ஒரே ஒரு விஷயம்தான் ஏன்னா நீங்க ஆல்ரெடி உங்க லைஃப்ல ரொம்ப ரொம்ப நல்ல இடத்துல இருக்கீங்க ரொம்ப நல்ல ஃபேஸ்ல இருக்கீங்க இன் யோர் லைஃப் சோ ஐ உட் ஜஸ்ட் சே நீங்க என்னைக்குமே உங்களோட தன்னம்பிக்கையும் உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட்டும் நீங்க வந்து எழுந்துராதிங்க உண்மையும் உழைப்பும் ஆஹ் உயிர் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு இருந்துச்சுன்னா என்னைக்குமே நம்மளோட வாழ்க்கை வந்து ரொம்ப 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 சக்சஸ்ஃபுல்லா இருக்கும் எந்த அளவுக்கு நம்ம சக்சஸ்ஃபுல்லா இருப்போம்னு என்னால சொல்ல முடியாது ஆனா கண்டிப்பா அதுல ஒரு தோல்வி இருக்காதுன்னு மட்டும் என்னால சொல்ல முடியும் ஹாவ் அ கிரேட் இயர் அஹ் ஹாவ் அ கிரேட் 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 நியூ இயர் அண்ட் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைச்ச போன வாட்டி போன வாட்டி இந்த இந்த விழா பண்ணும்போது பெமினைன் விழா பண்ணும்போது நான் ரொம்ப ஆசைப்பட்டு இருக்கேன் நான் ஸ்டேஜ்லயும் சொல்லியிருக்கேன் ஆஹ் அடுத்த வருஷம் நம்ம வந்து ஃபெமினைனோட செலிப்ரேஷன்ஸ் பண்ணும்போது இதோட பெரிய குடும்பமா மாறணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன் நான் இதை சொல்லியிருக்கேன் ஆனா இன்னைக்கு அதை கண் முன்னால பார்க்கும்போது எனக்கு நிஜமாவே ரொம்ப சந்தோஷமா இருந்தது ஸோ இன்னும் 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 நம்மளோட ஃபெமினைன் குடும்பம் வளரணும் இன்னும் சார் சொன்ன மாதிரி நம்ம இந்தியா மட்டும் இல்லை வேர்ல்டு நுக் அண்ட் நம்ம போய் நம்மளோட ப்ராடக்ட்ஸை வந்து சேர்க்கணும்னு நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் அண்ட் அதுக்கு வந்து நம்ம உழைப்போம் நீங்களும் நீங்களும் வந்து அதுக்கு ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் சார் சொன்ன மாதிரி என்றைக்குமே உங்க பின்னாடி இருப்போம்